அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் வந்து பொது அறிவு வினாக்கள் பார்க்க போகிறோம். பொது அறிவு வினாக்கள் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வினாக்களாக பார்க்க போகிறோம். உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? Option C Moscow. வெள்ளை கண்டம் என்று அழைக்கப்படுவது எது? அண்டார்டிகா. கிரிக்கெட் மட்டை எந்த மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது? வில்லோ மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இலக்கியத்திற்கான ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? டோரிஸ் லெஸ்ஸிங். பறக்கும்போது உறங்கும் பறவை எது? கீகல். மிக உயரமான மலைச்சிகரம் எங்குள்ளது? நேபாளம். தமிழ்நாட்டில் கரும்பு ஆராய்ச்சி நிலையம் எங்குள்ளது? சிறுகமணி. ஐந்து கடல்களின் நாடு எது? எகிப்து. இந்தியாவில் முதல் பெண் கமாண்டோ படை எந்த மாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது? தமிழ்நாடு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பங்கஜ் அத்வானி. இரண்டாயிரத்தி ஏழு எட்டாம் ஆண்டிற்கான ரயில்வே பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் லாலு பிரசாத் யாதவ். பாஞ்சாலி சபதத்தை எழுதியவர் யார்? பாரதியார். இந்தியாவில் இருப்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? லக்னோ. இந்தியாவில் இரும்பு பாலம் இரும்பு பாலம் எங்கு முதன் முதலில் அமைக்கப்பட்டது? லக்னோ. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஞானபீட விருது. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? ஆரியபட்டா. அமிர்தசரஸில் உள்ள பொற்கோயில் யாரால் கட்டப்பட்டது? குரு ஹர்கோவிந்த். புகையிலையில் உள்ள நச்சு பொருள் எது? நிக்கோட்டின். ரப்பரை கண்டுபிடித்தவர் யார்? டன்லப். கோவாவின் தலைநகர் எது? பானாஜி. பூமியில் முதன் முதலில் உயிர் தோன்றிய இடம் எது? நீர். கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுதிய கடைசி திரைப்படம் எது? மூன்றாம் பிறை. உலக புகழ்பெற்ற சாய்ந்த கோபுரம் எங்கு உள்ளது? இத்தாலி. அக்பரின் அரசவை கவிஞர் யார்? துளசிதாஸ். இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. இந்தியாவில் எங்கு அதிகமாக செம்பு கிடைக்கிறது? ராஜஸ்தான். புத்தர் பிறந்த இடம் எது? லும்பினி. வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பெரியார். அனைத்து பிரிவினருக்கும் பொருந்தக்கூடிய இரத்த வகை எது? ஓ. சீனாவின் துயரம் எனப்படுவது எது? ஹுவாங்கோ நதி. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்திய பெண் யார்? பச்சேந்திரி பால். செஸ் விளையாட்டு எந்த நாட்டில் தோன்றியது? இந்தியா. இந்தியாவில் தென்னை மரங்கள் அதிகமாக உள்ள மாநிலம் எது? கேரளா.
முப்படைகளுக்கும் தலைவர் யார்? ஜனாதிபதி. உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? இந்தியா. இந்திய அரசியலமைப்பானது எந்த மதத்தை அடிப்படையாக கொண்டது? சமய சார்பற்றது. ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. உதவி ஜனாதிபதியின் பதவிக்காலம் எவ்வளவு ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். பஞ்ச் என்ற சொல் எந்த விளையாட்டில் பயன்படுத்தப்படுகிறது? குத்துச்சண்டை. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆலமரம். ஜனகண மன என தொடங்கும் தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். மியான்மர் என்பது என்ன? ஒரு நாட்டின் பெயர். பெனிசிலின் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Alexander Fleming. எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? J J Thomson. கீழ்வரும் விருதுகளில் ஒன்று வீர விருது அல்ல. அர்ஜுனா விருது. கீழ்வருவனவற்றுள் தவறாக பொருந்தியுள்ளது எது? சி அருண் பாலாஜி டென்னிஸ் அப்படின்றது தவறாக பொருந்தியிருக்கு. கீழே தரப்பட்டுள்ள நபர்களுள் செவாலியர் எனும் பிரெஞ்சு விருது பெற்றவர் யார்? சிவாஜி கணேசன். ஆகாகான் கப் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? ஹாக்கி. ஆசிய ஜோதி என சிறப்பிக்கப்படுபவர் யார்? புத்தர். பன்னாட்டு நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் எது? த ஹேக். சிந்துவெளி நாகரிகம் எந்த நாகரிக வகையை சார்ந்தது? நகர நாகரிகம். இது வரைக்கும் ஐம்பது பொது அறிவு வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஐம்பது பொது அறிவு வினாக்கள் பார்க்கலாம். Thank you.